சொந்த காசுல உழைச்சு வாங்கி கொடுத்துருக்கா.
இல்லாத வீட்ல இருந்து வந்தவளே இப்படி எல்லாம் பண்றா. இப்ப கூட நீ அவனுக்கு ஒரு வழி பண்றேன்னு சொல்ல மாட்டேங்கிற பாத்தியா?
இன்றைக்கான எபிசோடில் முத்து வந்து மீனாக்கு வந்து கார் வாங்கி கொடுத்ததுனால வந்து மீனாக்கு நல்லா நிறைய பூ வாங்கி வச்சுருக்காரு. என்னடா கொஞ்சமாக பூ வாங்கிறேன்னு நினைக்கிறேன்னு, அப்படிலாம் நான் எதுவுமே நினைக்கலங்க, நீங்கள் வச்சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனாக்கு வந்து பூ வச்சு விட்றாங்க. அடுத்து முத்து வந்து மீனாக்கு அந்த கார் எடுத்துகிட்டு செல்வத்திட்ட போகிறாங்க. அப்போ ஷெட்டில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமா, அப்போ எனக்கு தான் லேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம ரோகிணி விஜயாவை சமாதானப்படுத்துக்கான ஒரு புடவை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி மலேசியாவில் இருந்தது மாமாவை ஆண்டி அனுப்பிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் முத்து வீட்டுக்கு வந்து எல்லாரும் முதல்ல வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. வெளியே போய் பார்த்தா ஒரு புது கார் நிற்குது. இந்த யாரோட யாரும் என் பொண்டாட்டி எனக்கு வேண்டி அவ செலவில் வாங்கி கொடுத்துருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு பணம் எதுன்னு சொல்லி கேட்ட உடனே எல்லாம் அவங்க மூலியமாக தான், அவங்க விஜய் மேலே ரங்காடி மூலமாக வந்ததுதான் சொல்லி சொல்கிறாங்க. சுற்றி நீங்கள் உங்க அதை வச்சு உங்கள் கடையை டெவலப் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் புருஷன் அதை எனக்காக வச்சுக்கிறது, அவர் கார் நான் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவர் கார் வர சமாதத்தில் வந்து அவர் என்னோட கடையை டெவலப் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதுவே என் பொண்டாட்டி மலேசியாவில் இருந்தால் பத்து லட்சத்துக்கு நான் பத்து கோடி கூட கார் வாங்கி தருவா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. விஜயா வீட்டுக்குள்ளே வந்து ரோகிணிட்ட இந்த மாதிரி ஒன்றும் இல்லாதவளே அவ்வளோ பண்ணுறா, நீ ஒரு வார்த்தை நீ நினச்சிருந்தா அவனுக்கு வந்து முன்னேற்றி விட்டுருக்கலாம், இப்போ கூட உன் வாயில இருந்து அப்படி ஒரு வார்த்தை வர மாட்டேங்குது.